விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஈரோடு மாநகர் மாவட்டம் சார்பில் மத நல்லிணக்க ரமலான் இப்தார் நிகழ்ச்சி மாநகர் மாவட்ட செயலாளர் எஸ் எம் சாதிக் தலைமையில் நடைபெற்றது. இந்தியா கூட்டணியின் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் கே இ பிரகாஷ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து மாநகர் மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சாதிக் ரமலான் நோன்பு சிறப்பம்சங்களை எடுத்து கூறியும், இந்தியா கூட்டணி ஈரோடு மக்களவை தொகுதி வேட்பாளர் கே இ பிரகாஷை வெற்றி பெற நாம் அனைவரும் அயராது பாடுபடுவோம் என்றும் பேசினார். மேலும் இந்தியா கூட்டணியின் தோழமை கட்சிகளை சேர்ந்த தலைவர்களும் மத நல்லிணக்க ரமலான் இப்தார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர்.
மத நல்லிணக்க ரமலான் இஃப்தார் நிகழ்ச்சி இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைத்து தரப்பு மக்களும் சமம் என்று தமிழகம் முழுவதும் திராவிட மாடல் ஆட்சியை நமக்கு தந்து கொண்டிருக்கக்கூடிய நமது மாண்புமிகு முதல்வர் மதிப்புக்குரிய ஐயா மு க ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி ஒவ்வொரு மாவட்டங்களிலும் அனைத்து சமூக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதுவண்ணம் ஈரோடு மாவட்டத்தில் ரமலான் இஃப்தார் விருந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஒரே மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவ்வளோ மோசமான சூழ்நிலையை இந்த பத்தாண்டு காலத்தில் உருவாக்கிட்டாங்க. இந்த இந்தியா கூட்டணி கண்டிப்பாக ஜூன் நாலாம் தேதிக்கு மேல் இந்தியாவில் ஆட்சியை பிடிக்கும், ஆட்சி அமைக்கும். மோடி சொல்லிட்டு இருக்கிறார், மோடியும் அமித்ஷாவும் நானூறு இடத்துக்கு மேலே ஜெயிக்கும்னு. சத்தியமாக சொன்னால் அவங்க நூறு இடத்துக்கு மேலே ஜெயிக்க போகிறதில்ல. நம்ம இந்தியா கூட்டணி தான் நானூற்றம்பது இடத்துல ஜெயிக்க போகுது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மக்கள்கிட்ட வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க, நாங்கள் நானூறு இடத்துல ஜெயிக்கிறோம் அப்படின்னா என்னென்னா இந்த நடுநிலை ஓட்டெல்லாம் ஜெயிக்கிற கட்சிக்கு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறாங்க. அந்த இதே கிடையாது. நானூற்றம்பது இடத்திலே இடத்தில் நம்ம இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்க போகுது. இருபத்தி ஆறு மாநில கட்சிகளும் அகில இந்திய கட்சியும் சேர்ந்து நடத்தும் இந்த கூட்டணி மிகப்பெரிய வெற்றி கூட்டணியாக இன்று அமைந்துள்ளது. வருகிற வருகிற நாட்டை ஆளுகின்ற தலைவரை தேர்ந்தெடுக்கும் ஒரு தலைவராக நமது தமிழ்நாட்டிலிருந்து முக்கிய தலைவர், இந்திய கூட்டணி முக்கிய தலைவராக இருக்கும் அண்ணன் தளபதி அவர்களும் ஒருத்தராக இருப்பார்கள் கேட்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்று நடைபெறும் இந்த இஃப்தார் விருந்தில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டுள்ள வருங்கால பாராளுமன்ற உறுப்பினர் அருமையான பிரகாஷ் உட்பட உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மு க ஸ்டாலின் அவருடைய நம்ம தளபதி சொன்னாங்கல்ல, அவருடைய ஜாதகம் கட்ட சரியில்லை, எக்காரணம் கொண்டு அவர் முதலமைச்சராக ஆக முடியாது அப்படின்னு சொன்ன சங்கிகளின் சங்கை அழைத்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொன்னார் பாத்தீங்களா, கையெழுத்து போட்டாரு. அவர் வாயால ராகுல் காந்தி தான் பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டாரு. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்ங்கிறது வந்து பேர் இல்ல, அது ஒரு சக்தி. அது சொன்னா கண்டிப்பா நடக்கும். பிரதமரா ராகுல் காந்தி உட்கார்றாரு. அதுக்கு உறுதுணையாக நம்ம பிரகாஷ் எம்பியா நாம ஜெயிச்சு அமைச்சு வைப்போம். கண்டிப்பா எம்பியா வாய்ப்பு நன்றி.
ரமலான் மாதம் என்பது உலக மக்களுடைய ஒவ்வொரு மனிதருக்கும் திருக்குரானை இறக்கிய மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்தில் அதிகப்படியான நன்மைகள்.
பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு நேரமாகும். எனவே இந்த நேரத்தில் நம்முடைய.